இலங்கை அரசாங்கத்தை நீதி பொறிமுறையிலிருந்து தப்பிப்பதற்கு இடமளிக்கக்கூடாது என கோரிக்கை விடுத்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு மகஜர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்டோரது உறவினர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்று மன்னாரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த கோரிக்கை அடங்கிய மகஜர் ஐநாவிற்கு அனுப்பி வைக்கும் பொருட்டு மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலம் குருஸ் அடிகளாரிடம் கையளிக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றும் இடம்பெற்றது. மன்னார் அரச பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆரம்பமாகிய பேரணி மன்னார் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதியை வந்தடைந்தது. அங்கு உறவினர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கிருந்து மீண்டும் பேரணியாக சென்றவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் முன்னால் ஒன்று கூடி மீண்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இலங்கை அரசாங்கத்திற்கு ஐநா கால அவகாசம் கொடுக்கக்கூடாது, இலங்கை அரசாங்கத்தை நீதி பொறிமுறையிலிருந்து தப்ப வைக்கக்கூடாது போன்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், மன்னார் மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் யார், புதைத்தவர்கள் யார் போன்ற கேள்விகளுக்கு அரசாங்கம் விடையளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
எங்களோட பிள்ளைகளோட உயிர்கள் எங்கள்கிட்ட இனி இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால உங்களோட மூலமா தர எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி ஒன்று கிடைக்கணும்னு அந்த நம்பிக்கையோட இதை உங்கள்கிட்ட தரோம்.
மனித உரிமைகள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மன்னார் மனித புதைக்குழிகள் பற்றிய விளம்பரமோ அல்லது இதை பற்றிய அறிவோ பரவலாக வெளி உலகத்துக்கு தெரியாது. அது இந்த காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் இந்த மனித புதைக்குழிகள் இதற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கின்றது. ஒரு புறத்திலே இந்த பிள்ளைகளை காணவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அரசு சில வேளைகளை மறுக்கிறது அல்லது விசாரணை நடத்துகிறோம் என்று சொல்லுகின்றது. ஆனால் இங்கே இந்த மன்னார் நகரத்தின் மத்தியிலேயே ஒரு பெரிய புதைக்குழி. இன்றைய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்ப்பாட்டம் இவர்களுடைய அந்த கோரிக்கைகள், இவர்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையருக்கு அனுப்பி வைத்த கடிதங்கள், இதிலிருந்து இவர்களுடைய ஆதங்கமும் இந்த மனித புதைகுழி பற்றிய விசாரணைகள் நம்முடைய அரசாங்கம் செய்தால் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதே இந்த ஆர ஆய்வையே சர்வதேச அரசாங்கம், சர்வதேச பன்னாட்டு நிறுவனங்கள் இதை செய்ய வேண்டும். என்றால் இதிலே ஒரு நடுநிலை இருக்க வேண்டும். கொலைகாரர்களை நாம் இந்த இவர்களை பற்றிய நீதி வழங்குவதற்கு நியமிக்க முடியாது.